டேய், மணி 5 மணி ஆச்சு, இங்கேன்றா பண்ணிட்டு இருக்கிற? அங்க சத்தி மணி முருகன்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். ஊட்டி வேற போகண்டா, இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு பஸ் வந்துட்டா.
ஏது சத்தி கூடயா? ஏடா அவங்க கூடையில ஊட்டி போனா உருப்பிடுமாடா?
ஏன்டா இப்படி சொல்ற? அந்த ஆளுக்கு உனக்கு என்னடா பிரச்சனை?
போன டைம் இதே மாதிரி தான்டா அவன் கூட ஏற்காடு போனேன். அப்ப என்ன நடந்தது தெரியுமா? எப்ப பார்த்தாலும் ஜன்னல் சீட்டே தான் வேணுங்கிறான். பாட்டு போட்டு விட்டோம்னா இந்த பாட்டை போடு அந்த பாட்டை போடுங்கிறான். அவனுக்கு பிடிச்ச பாட்டே தான் போடணுமாமா.
என்னடி இது?
எப்ப பார்த்தாலும் பாக்க போட்டு துப்பிட்டே இருக்கிறான்டா. அவன் பக்கத்துல உட்காந்தோம்னா தலைவலியே பிடிச்சிருது. என்னை பொறுத்தவரையும் அது இன்ப சுற்றுலா இல்லடா, அது துன்ப சுற்றுலாடா.
டேய், எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்களாடா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. இந்த தடவை நீ வா, நான் பாத்துக்கிறேன்.
ஏய், இந்த ரமேஷ் மணி வரதில் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைடா. இந்த சத்தி இருக்கான் பாத்தியா, நம்ம ஊட்டி போகிறோமே, ஏதாவது டீசெண்டாக பேண்ட்டு சட்டை போட்டு வந்தானா பரவாயில்ல. எப்போ பார்த்தாலும் தலையில துண்டு வேட்டியுமே கட்டிட்டு இருக்கான்டா. கொஞ்சம் கூட ஒரு டீசெண்டுங்கிறதே இல்லைடா. அப்புறம் இந்த கையில் எதுக்கு தான் மஞ்ச பைய வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கான்னு தெரியல, புரோக்கர் மாதிரி. சரியான பட்டி காட்டான்டா அவன். உனக்கெல்லாம் சொன்னா புரியாதடா.
டேய், அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்டா. பஸ் இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு வந்துடும்டா, சீக்கிரம் கிளம்புடா.
ஏது சத்தியோட மாமா வண்டி தானே? அந்த கட்ட வண்டியில போறதுக்கு சேராட்டோவில் போயிடலாம்டா 4 மணி நேரத்துல ஊட்டிக்கு.
டேய், டின்னருக்கு நாங்கெல்லாம் சாப்பாடு ரெடி பண்ணிட்டா. சத்தி மட்டும் ஏதோ புளி சாப்பாடு தயிர் சாப்பாடு கட்டிட்டு வரேனா, நீ என்ன பண்ற?
ஐயோ, உன்னா வந்த புளிச்சாப்பாட்டை விடலையாடா. கரெக்டாக பஸ் எடுக்கிறப்ப தின்னுட்டு பாத்ரூம் போயிடுவான்டா. 4 பேர் 4 மூளைக்கு போய் அவனை தேடிட்டு இருக்கோன்னு. சரியான மண்ணு முட்டிடா. ஏன்டா சத்து எடுக்கிறீங்க?
டேய், நீ வரேன்னு சொல்லி சரக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்க, நீ என்ன வரையா என்ன?
எது சரக்கா? இது முதலே சொல்ல மாட்டேடா. சரக்கு இருந்தா நான் எவன் பக்கத்துல வேணாலும் உட்காரேன்டா. ஆமா டைம் ஆயிருச்சு, வா.
சரி வா, சீக்கிரம் வா.
சீக்கிரம் வா.